இப்போ நம்ம இங்க வந்து Seeman வந்து சாட்டை துரைமுருகனை தாயை கொச்சப்படுத்தி விட்டார், சாட்டை துரைமுருகனை செருப்பால் அடிச்சுட்டாரு, இதை பத்தி எல்லாம் நம்ம இங்க விவாதம் செய்ய போவதில்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி இது Seeman பேசியது. காளியம்மால பிசுறு தட்டணும், யார காளியம்மால பிசுறு தட்டணும், அது என்னை விட அதிகமா பேசுது, என்னை விட அதிகமாக அதுக்கு வந்து கைத்தட்டல் வருது, ஆகவே என்னை மிஞ்சி ஒருத்தர் இந்த கட்சியில் இருக்கக்கூடாது, இந்த காளியம்மாளை பிசுறு தட்டணும் அப்படின்னு Seeman பேசிய ஆடியோவும் உண்மைதான். நத்தம் சிவசங்கரன் அவர்களையும் அந்த கட்சியில இருந்து தூக்கணும், அவனையும் நம்ம பிசுறு தட்டிட்டா நமக்கு இந்த கட்சியில பிரச்சனையே இல்லை, எல்லாமே அடிமைகள் தான், நம்ம யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு பேசிய அந்த ஆடியோ உண்மை. அழுத்தம் திருத்தமாக நான் சொல்கிறேன், அந்த ஆடியோ உண்மை. இந்த ஆமை குஞ்சுகள் தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் வழக்கு போடுங்க, வழக்கை சந்திக்கவும் இது உண்மை நிரூபிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அடுத்த அதாவது நத்தம் சிவசங்கரனை இவர் ஏன் வெளியில அனுப்பணும்னு சொல்றாருன்னா, நத்தம் சிவசங்கரன் அதாவது நான் அதாவது பல காணொலியில் சொல்லியிருப்பேன், Namthamilar கட்சியில் உணர்வுள்ள உண்மையான தமிழ் தேசியத்தின் மேல் பற்று இருக்கிற தலைவர் பிரபாகரனை தன் உயிராக கொண்டிருக்கிற பல பேர் இருக்காங்க. அந்த பல பேர்ல நத்தம் சிவசங்கரனும் ஒருத்தர். அவர் பல நேரங்களில் Seeman ஐ கேள்வி கேட்கிறார், நீங்க இது செய்யறது தப்பு அப்படின்னு கேள்வி கேட்க போவதா அவர் வந்து ஓரம் கட்டப்படுகிறார். அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்கும் போதே சொல்றார், நான் Seeman ஐ வந்து அண்ணனாக நினைக்கிறேன், அவரை நான் வந்து என்னுடைய உயிராக பாவிக்கிறேன், அவர் வந்து எடுக்கிற அந்த அரசியல் எனக்கு பிடிக்கல, அவர் நிறைய நேரங்கள்ல இவர் செய்கிற அந்த குழப்பமான ஒரு அரசியல் எனக்கு ஒரு சந்தேகத்தை தருது அப்படின்னு கேள்வி எழுப்புகிற ஒரு நேர்மையான மனிதன். அப்போ அந்த கேள்வி கேட்கிறவங்க அந்த கட்சியில இருக்கக்கூடாது, உடனடியாக களை எடுக்கப்பட வேண்டும், அந்த அடைப்புகள் வெளியேற்றப்பட வேண்டும். இதுதான் Seeman உடைய கொள்கை. இந்த Namthamilar கட்சி என்பதே ஆட்சியை பிரிக்கவோ அதிகாரத்தை பிரிக்கவோ மக்களுக்கு நல்லது செய்யவோ வந்த கட்சி இல்லை. இதை நம்ம தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இது Seeman க்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. Seeman க்கு படம் எடுக்க தெரியல, கதை சொல்ல தெரியுது, ஆனா படம் எடுக்க தெரியல. படம் எடுக்க தெரியாத இவர் வேற வழி இல்லாம அந்த கதையை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த Namthamilar கட்சின்றதே வேற ஒருத்தர் உருவாக்கியது, முத்துக்குமார் முத்துக்குமார் அவர்கள் உருவாக்கிய அந்த கட்சியை அவரை அழித்து விட்டு அந்த இடத்துல போய் உக்காந்துக்கிட்டு இன்னைக்கு இந்த Namthamilar கட்சியை வச்சு இவ்வளவு பணம் இவ்வளவு பொருள் இதை எல்லாத்தையும் Seeman வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கார். அதாவது அந்த ஆடியோல பேசும்போது நீங்க கேட்கலாம், எவ்வளவு ஒருமையில இந்த அயல்நாட்டில் இருக்கக்கூடிய யாரு இந்த வெளிநாட்டுல இருந்து ஃபண்ட் அனுப்பக்கூடிய இவர்களை ரொம்ப மரியாதையா பேசுறாரு Seeman. அவன்லாம் பெரிய புடுங்கி அவன்லாம் என்ன கேள்வி கேட்கறான், சாட்டை துரைமுருகன் பெரிய மயிறு, அவனை செருப்பாலே அடிப்பேன், என்கிட்ட பேச மாட்டாரு அவரு, நேரடியாக அவருடைய சேனல்ல தான் பேசுவாரா, இவருக்காக நான் வந்து நிக்கணுமா அப்படி என்று அவர் அந்த பேசுகிற அந்த தோணியெல்லாம் பார்க்கும்போது, ஏய் நிதியை கரெக்டா திறன் நிதி அண்ணன் கிட்ட கொடுங்கடா, அவங்க உள்ள புகுந்து நீங்க எடுத்துக்க நினைச்சீங்கன்னா அண்ணன் கோவம் வருமா இல்லையா? எவ்வளவு பள்ளம் தோண்டி இருப்பாரு, அந்த பள்ளத்துல எத்தனை பேரை போட்டு புதைச்சிருப்பாரு, எவ்வளவு பொய் சொல்லியிருப்பாரு, எவ்வளவு முயற்சி பண்ணியிருப்பாரு, ஜெயிலுக்கும் போயிருக்காரு. இப்படி எல்லாம் போயிட்டு கஷ்டப்பட்டு அவர் சேர்த்ததை நீங்க நடுவுல உள்ளாட வந்த இந்த ஜெகதீசன், சாட்டை துரைமுருகன், இந்த இடும்பாவனம் கார்த்திக், காளியம்மாள், நீங்க எல்லாம் பங்கு போட்ட அண்ணனுக்கு கோவம் வருமா இல்லையா? அது நியாயமான கோவம். அது அவர் செய்யற தொழில் தப்பான தொழில் வச்சுங்க. ஆனாலும் அந்த தொழிலுக்கு போட்டியாக நீங்க உள்ளாட பூந்து இப்படி கொள்ளையடிக்கும் போது அவர் கோவம் வருது. அப்புறம் கோத்தா உம்மால அவர் உங்களை கேட்கத்தான் செய்வார். இப்படி Seeman வந்து எவ்வளவு கேடு கெட்ட ஒரு நபர், எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு கேவலமான நபர்னு இந்த ஒரு வார காலமாக போட்டு பின்னி எடுத்துட்டாங்க. இனி இந்த மனுஷன் வெளியில வர முடியுமான்னா நிச்சயமா வருவாப்புல. விஜயலட்சுமி விஷயத்துக்கே ஒண்ணுமே கவலைப்படாத இந்த Seeman இதெல்லாம் பெருசா தட்டி விட்டு போயிட்டே பாரு. ஏன்னா இன்னமும் இந்த ஆமை குஞ்சுகள் அந்த ஏஐ தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி இன்னமும் அதுங்க அப்படியே சுத்திக்கிட்டு தான் இருக்கு.
ஒருத்த சொல்றான், இந்த Namthamilar கட்சியை சார்ந்த ஒரு யூடியூப் சேனலு, பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து விளக்கம் கொடுக்குறார். இது வந்து நம்ம எப்ப தெரிஞ்சுக்க முடியும்னா, Namthamilar கட்சியில ஒரு கொள்கை இருக்கான். அதாவது உடனடியாக காளியம்மாள் போன்ற நத்தம் சிவசங்கரன் போன்ற இவர்கள் எல்லாம் எடுக்க மாட்டாங்களாம். அதாவது ஒரு ஆறு மாத காலம் வெயிட் பண்ணி பார்க்கணுமா? எது இந்த ஆடியோல Seeman சொன்னது, காளியம்மா மயிறு பிசுறுன்னு சொன்னதை ஆறு மாதம் வெயிட் பண்ணி பார்க்கணுமா? தொடர்ச்சியாக காளியம்மாள் ஒரு ஆறு மாத காலம் அந்த மீட்டிங்க்கு எதுவுமே வரல, அவர் புறக்கணிக்கப்படுகிறார்னா அண்ணன் அவர்கள் பேசியது உண்மை. ஒருவேளை அப்படி இல்லை, காளியம்மாள் மானம் கட்டி ஏனும் கட்டு இந்த மேடைகள்ல ஏறி பேசி வேற வழி இல்லை, இதுல இருந்துதான் நம்ம பிழைக்க முடியும் அப்படின்னு வந்தா அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாமா சமாதானம் ஆகிவிட்டார்கள் என்று. இப்பவே தெரியுதுல்ல இவனுக்கு யோகிதை. இவனுங்களுக்கு எவனுக்கெல்லாம் பேச தெரியுமோ அவெல்லாம் மேடை ஏறி பேசுறான், எவனுக்கெல்லாம் பேச பேச தெரிஞ்சு மேடை ஏற முடியலையோ அவெல்லாம் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அவனுக்கு ஒரு ஃபாலோயர்ஸ், அதாவது Namthamilar ராமகுஞ்சிகளை வச்சுக்கிட்டு இப்படி உருட்டு புரட்டு ஒரு கேவலமான பழப்பு. இதுல ஒருத்தன் நம்மளை கேட்கறானுங்க, Seeman உடைய ஆடியோவை போடுறீங்களே இதுக்கு வேற வேலை பார்க்கலாமே என்ன? டேய், இதான நேர்மையான வேலை. ஒருத்தன் அயோக்கியனா இருக்கும் போது, அதுவும் அவன் தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தா பரவாயில்ல, அவன் ஒரு நாட்டையே பிடிக்கணும்னா யார் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்ன்றாங்க. அப்படி இருக்கும்போது பாருங்க ஐயா, இவங்கிட்டயா நாட்டை கொடுக்க போறீங்க, இது எவ்வளவு கேவலமான ஜந்து, இந்த பிறவியை பாருங்க அப்படி மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு நியாயமான இடத்தில் நாங்க இருக்கிறோம். இவனுங்க நம்மளை பார்த்து கேட்கறானுங்க, நீங்க ஏங்க இந்த வேலை பாக்குறீங்கன்னு. டேய், நீங்க ஏன்டா அங்க இருக்கிறீங்க? இப்ப Seeman உக்கு இந்த கட்சியில எல்லாம் மயிரா போச்சு. Seeman உக்கு தேவையான பணம் சேர்ந்தாச்சு, தேவையான பொருள் சேர்ந்தாச்சு, பொண்டாட்டியாச்சு, பிள்ளையாச்சு, எல்லாம் செட்டில்டு. Seeman கிட்ட படம் எடுக்கிற ஒரு டைரக்டர்ன்ற ஒரு தொழில் இருக்கு. நாளைக்கே மயிரான வச்சுட்டு போயிட்டு படம் எடுத்து போயிச்சுப்பான். அவங்ககிட்ட இருக்கிற அந்த பிளாக் மணி எல்லாம் படம் எடுத்து ஒயிட் மணி ஆக்கி அவன் போய் செட்டில் ஆயிடுவான். நீங்க என்னடா பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க? தலைவன் இல்லாத தருதலையாக இப்படியே சுத்திட்டு இருப்பீங்களா? உம் ஒரு புரிதல் இருக்கணும், ஒரு தெளிவு இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாத உங்களை என்ன பண்றது? Namthamilar ஐ யாராலும் ஒழிக்க முடியாது. டேய், எவனையுமே ஒழிக்க தேவையில்லை, நீங்களே ஒழிஞ்சு போயிடுவீங்க. ஏன்னா ஒரு கட்சின்னு இருந்தா அது பல தலைவர்கள் இருக்கணும், ஒரு தலைமை இருக்கும், ஒரு தலைமைக்கு கீழே பல தலைவர்கள் இருப்பாங்க. அவங்க அப்படி ஆழமரமாக விரிந்தால்தான் அந்த கட்சி வளரும், அந்தந்த ஏரியாவுல அங்கங்க வந்து பலப்படும். ஆனா Seeman உடைய கொள்கை என்னன்னா, நான் மட்டும்தான் இருக்கணும், தமிழ்நாட்டுக்கே நான் மட்டும்தான் இருக்கணும், எனக்கு கீழே இருக்கிறது எல்லாமே அறிவில்லாத விழுதுகளாக தான் இருக்கணும். என்னை மீறி ஒருத்தன் மேல வரான்னா அவன் அப்பவே தட்டி பிசுறு தட்டி அந்த அடப்பை எடுத்துடணும் அப்படிங்கிற கொள்கையுடைய Seeman கிட்ட போயிட்டு இவங்க உட்காந்துக்கிட்டு எங்க அண்ணன் ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டாரு, எங்க அண்ணன் நேர்மையா பேசுவாரு, பொய்யத்தான் பேசுவாரு அப்படின்னு எவ்வளவு ஒரு கேவலம். அதாவது உங்களை பார்த்து நமட்டு சிரிப்பு சிரிக்கிற மக்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டோம். டேய், இதை பல தடவை சொல்லியாச்சு, இந்த எட்டு சதவீதம் ஓட்டுன்றதே கம்மி. ஏன்னா கிட்டத்தட்ட த- தமிழ்நாட்டுல தேர்தலின் முறை வந்ததுல இருந்து இந்த கட்சிக்கும் போட மாட்டோம் அந்த கட்சிக்கும் போட மாட்டோம்னு சொல்லிட்டு, அதாவது பைத்தியகாரத்தனமாக ஒரு பதினான்கு சதவீத மக்கள், பதினாலுல இருந்து பதினஞ்சு சதவீத மக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா அவன் ரொம்ப அதிபுத்திசாலியான், ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பித்த நிலைக்கு போயிட்டான். அவன் யாருக்கு ஓட்டு போடுவானா, புதுசா யார் வந்து கட்சி ஆரம்பிச்சாலும் அவனுக்கு ஓட்டு போடுவான். அதுக்கப்புறமா பார்த்தா இன்னொருத்தன் புதுசா உள்ள வந்து கட்சி ஆரம்பிச்சா அவனுக்கு போடுவான். இப்படித்தான் வந்து பார்த்தோம்னா பல கட்சிகள் இங்க வந்து ஆரம்பத்துல வந்து ரொம்ப ஜொலிச்சு அப்புறம் டெபாசிட் இல்லாம இருக்கிற இடம் தெரியாம போன கட்சிகள் நிறைய இருக்கு. இது தெரியாம நாங்க எட்டு சதவீதம் வாங்கிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், ஒண்ணுமே இல்ல ராஜா. Seeman இருக்கிற வரைக்கும் நீங்கள் அதாவது மிகப்பெரிய அறிவில்லாத ஒரு ஆணை குஞ்சுகளாக கடைசி வரைக்கும் சுத்திட்டு தான் இருப்பீங்க. ஆக காளியம்மாளை நினைச்சாதான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னு கேக்குறீங்களா?
வாயை கொஞ்சம் விட்டுருந்தா பரவாயில்ல, வாடகைக்கு ரொம்ப விட்டுட்டாங்க. இனி எங்கேயும் போக முடியாது. ஆக அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, காளியம்மாளுக்கு வெளிநாட்டின் தொடர்பு நிறைய இருக்கு. அதாவது இந்த என்ஜிஓ என்கிற அந்த அந்த என்ஜிஓ அந்த இயக்கங்கள் மூலமாக அவங்க ஆல்ரெடி நிறைய பணம் சம்பாதிச்சாங்க. இந்த Namthamilar வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு நிறைய தொடர்பு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த Namthamilar கட்சியில இருந்து வெளியில தூக்கி குப்பை மாதிரி போட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த பிசுற போற அதை நாயும் கூட சொல்லக்கூடாது, அந்த நாய்கள் கூட மதிக்காது. இப்படி காளியம்மால அவ்வளவு எவ்வளவு கேவலமா ஒரு விஷயம் இந்த ஆடியோலாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தா ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்காத முறை. அதாவது சாட்டை துரைமுருகன் Seeman ஐ வெட்டல, Seeman வந்து காளியம்மால சாட்டை துரைமுருகன் நத்தம் சிவசங்கரன் இன்னும் இதுக்கு முன்னாடி வெளியேற்றின பல பேரை யாரையும் வெட்டல. இதுதான் குறை. பார்த்து சிரிக்கிறானுங்க, கை கொடுக்குறானுங்க, கட்டி பிடிச்சிக்கிறானுங்க, Namthamilar நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்ன்றானுங்க. ஆனா உள்ளுக்குள்ள தண்ணியை போட்டுக்கிட்டு இவனுக்கு பேசின பேச்சை கேட்கும் போது அடப்பாவிகளா, இப்படி ஒரு நாடகம், எவ்வளவு ஒரு கேவலமான ஜென்மமா இருந்திருக்கீங்க. இதுதான் உங்களுடைய நேர்மையா? இதுதான் உங்கள் தன்மானமா? இதுதான் உங்கள் வீரமா? இதுதான் உங்கள் அறமா? இப்படி கேட்க கேள்வி தோணுதா இல்லையா? அதாவது இப்போ வந்து மது கடைகளை மூட வேண்டும்னு Namthamilar கட்சியில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். சாட்டை துரைமுருகனை சேர்க்கல, கணக்கிலே சேர்க்கல. அதாவது Seeman என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணன் ஆடியோ வந்ததுனால ரொம்ப தலைமறைவா இருக்க, நீங்களே அதை முன்னிட்டு நடத்துங்க அப்படின்னு சொல்லும்போது சாட்டை துரைமுருகன் சீன்லேயே இல்ல. அந்த சாட்டை சேனல்லையும் வீடியோ போடுறது இல்ல. இப்ப நடுவுல வந்து ஒரு வீடியோ போட்டாப்ல, அது கூட பாத்தீங்கன்னா அந்த குசுக்கு மருந்து மருத்துவம் சொன்னாரு. இனிமே அதை தான் பண்ணணும் சாட்டை துரைமுருகன். ஏன்னா வேற எதுவும் பேச முடியாது. என்ன உருட்டுவ, எத்தனை நாளைக்கு உருட்டுவ, உன் முகம் கிழிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்தது இப்படி மது கொள்கைக்கு எதிராக மது கடைகளை மூட வேண்டும் ஆர்ப்பாட்டம். எனக்கு ஒண்ணும் பெருசா மது கடைகளை மூட வேண்டும் என்பதில் உடன்பாடு இருக்கு. ஆனா அந்த மது கடைகளை மூடனா எவ்வளவு பேர் பிரச்சனை சிக்குவான்றதும் ஒரு பக்கம் கேள்விக்குறியா இருக்கு. நான் அதுக்குள்ள போக விரும்புறேன். டேய், மது கடைகளை மூடணும்னு சொல்லி மேடையில ஏறி வாயிலேயே பேசுற நீங்க, ஏப்பா உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், தண்ணியை போட்டு போய் தானடா மதுவை மதுவை குடிச்சிட்டு மேடையில ஏறி மது வேணாம்னு சொல்ற கூட்டம் தான் இந்த Namthamilar கூட்டம். இந்த இடும்பாவனம் கார்த்திக்கு, அந்த ஹிமாயனு, சாட்டை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் தம்பி சொல்றான், தம்பி நீ ஒரு சரக்கு அனுப்புனியாடா, இது இல்லடா, அது வேற வேற ஒண்ணு, உம் அண்ணனுக்கு அனுப்பணும், இது ஒருத்தர் கேக்குறாரு, நல்லா இருக்குடா, ஓசியில வாங்கி கொடுக்குற நாய்க்கு பிராண்டு வேற கேக்குதான். இப்படி கேவலமாக இருக்கிற நீங்கள் மது கடைகளை மூடணும்னு மேலே ஏறுறீங்க. உங்க வீடியோ எல்லாம் வெளியே வந்து எப்படி மனசாட்சி இல்லாம மேல மேல ஏறி நிக்கிறீங்க? உடம்பு கூசல. நீங்க குடிச்ச ஆடியோ வீடியோ வெளியே வந்து, நீங்க கேவலமா ஒரு பொண்ணை ஏமாத்தின ஆடியோ வெளியே வந்து மறுப்பு தெரிவிக்கல, அந்த ஆடியோ வெளியிட்டவங்க மேல புகார் கொடுக்கல, நீதிமன்றத்துக்கு போகல, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் தாரக மந்திரமாக வைத்துக் கொண்டு நடைபெறக்கூடிய ஒரே கட்சி எதுன்னா இந்த Namthamilar, நாம் தடவல் கட்சி. Namthamilar கூட இல்ல, நாம் தடவல் கட்சி, நாம் ஆடியோ கட்சி, நாம் திறன்நிதி கட்சி. இதுதானே அவங்களுடைய உண்மையான கட்சியோட பேரு. இப்படி கேவலமான செயலெல்லாம் செஞ்சுட்டு இவங்களை நாங்க ஒழிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏஐல ரெடி பண்ணி, ஏன்னா நீங்க பேசின ஆடியோவே கணக்கு இல்லாம இருக்கான், இதுவே கம்மியா இன்னும் வருமா? அப்படி இருக்கும்போது இது ஏஐல ரெடி பண்ணி அதி தொழில் அதிநவீன தொழில்நுட்பத்தில் வெளியிட்டு இருக்கிறார்கள் Seeman பேரை கெடுப்பதற்காக. டேய், ஏதாவது வேற வேலை இருந்தா பாருங்க போகத்த பசங்களா, இன்னும் ஆடியோ வெளியே வரும், இன்னும் உங்க கதை நாள போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு உங்கள் கதை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருகிறது.
அதாவது தமிழ்நாட்டில் எவன் கட்சி தொடங்கினாலும் எவன் கட்சி தொடங்கினாலும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் புறக்கணித்து விட்டு ஒருவன் கட்சி தொடங்கினால் அந்த நாயை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி பாபா அவர்கள் சொல்லியிருக்கார். உங்களுக்காகத்தான் அவர் அன்றைக்கே சொல்லியிருக்கிறாரு. இப்படி சில நாய்கள் வரும், வந்து புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் மழுங்கடிக்கிற வேலைகளை செய்வாங்க, அவனுங்க உள்ள வந்தால் அவங்களை செருப்பாலே அடிங்க, அவங்களை ஆதரிக்காதீங்க அப்படின்னு சொல்லி புரட்சி வீரன், புரட்சி பேச்சாளர், புரட்சியை செய்து காட்டிய பழனி பாபா அவர்கள் அன்றைக்கே சொல்லிட்டார். ஆக இந்த Seeman ஐ அன்றே கணித்திருக்கிறார் பழனி பாபா அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்றாக இணைந்திருப்போம் பெரியாரின் பேரால், அம்பேத்கரின் பேரால் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.